வணக்கங்க. வாங்க, நம்மளுக்கு ஒரு அருமையான டேஸ்டியான சூப்பரான வெஜ் புலாவ் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். veg pulav ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கணும், அதே நேரம் அதிக மசாலா இல்லாமல் இருக்கணும்னா இப்படி செஞ்சு பாருங்கள். காரம் குறைவாக இருக்கிற இந்த வெஜ் புலாவுக்கு சைடிஷாக நண்டு வறுவல் பண்ணியிருக்கேங்க. சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல் இதுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் காஞ்சிருச்சுங்க. நெய் சேர்த்துக்கலாம். சீரகம் சோம்பு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். இப்போ மராத்தி மொட்டு, ஜாதிபத்திரி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் அன்னாச்சிப்பூ, அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கல்பாசி போட மறந்துடாதீங்க. ரெண்டு ஏலக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சேர்த்துக்குங்க. அதிகமான மசாலா தேவையில்லைங்க. இப்போ இது பொரியட்டுங்க. எப்போவுமே பிரிஞ்சி புலாவ் செய்யும்போது சோம்பு சேர்க்க மறந்துடாதீங்க. நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீட்டை வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, ஆனால் கறிக்கிடக்கூடாதுங்க. பார்த்து வதக்குங்க. பச்சடிக்கு நறுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வெங்காயத்தை நறுக்கிக்குங்க. இது நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் கலர் மாறாமல் வதங்கணுங்க. அதனால் அடுப்பை ஸ்லோ வச்சுக்குங்க. சிம்லேயே வச்சு வதக்குங்க. காரத்துக்காக நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்கூல் போகிற பசங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கும்போதோ இந்த மாதிரி இது மெயின் டிஷ்ஷாக பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷாக நான்வெஜ் செய்யலாங்க. இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டை சின்ன துண்டுகள் நறுக்கிக்குங்க. இந்த புலாவ் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கனால இது சைட் டிஷ் வந்து நல்ல காரசாரமாக இருக்கணுங்க. மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல், மீன் வறுவல், அப்புறம் நண்டு, எறா இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இப்போ பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே நேரம் வெஜ் பிரியராக இருந்தால் உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல், சேம்பக்கிழங்கு வறுவல், இப்படி கிழங்குகளை வறுத்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி காலிஃப்ளவர் வறுவல் சூப்பராக இருக்குங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்குங்க. ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி veg pulav செஞ்சுக்கலாங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து மெயினுங்க. அது நல்லா காரசாரமாக இருக்கணுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம மருமகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. வதங்கிட்டுக்கு. ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, நான் ஒரு கப் அளவுக்கு முளை கட்டின பச்சை பட்டாணி சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாங்க.
பச்சை பட்டாணி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ அது மேலேயே கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை, புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பிரட்டு பிரட்டிடுங்க. வெஜ் புலாவுக்கு நெய் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடலாம். வெஜ் புலாவுக்கு அதிகமான கரம் மசாலா சேர்க்கக்கூடாதுங்க. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. அதே மாதிரி மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போது இதை ஒரு மூடி போட்டுடலாம். இது கொதிக்கட்டுங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களோட veg pulav ஒன்று ஒன்று சேமியா மாதிரி இருக்குங்க. அரிசி ஒன்று ஒன்று அப்படி தனித்தனியாக நிற்குங்க. இப்போது இதில் இருக்க தண்ணியில் வத்திருச்சுங்க. இப்போது இதில் வந்து ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. அரிசியை சேர்த்துட்டு வதக்கிவிடுங்க. அரிசி ரொம்ப நேரம் ஊறுனா உடைய சான்ஸ் இருக்குங்க. அதனால் பத்து நிமிஷம் போதுங்க. இப்போது இதை நல்லா வதக்கலாம். இதில் லேசாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. இப்போது புலாவுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. இதுக்கு சரியாக இருக்குங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ நம்ம கரெக்டாக வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு சரியாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. புலாவுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துட்டாங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வரட்டுங்க. இதை லேசாக கிண்டி விடுங்க. எப்போவுமே தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு குக்கரில் மூடி போடுங்க. நம்ம புலாவ் சட்டுன்னு வெந்துருங்க. அதே நேரம் குழையாதுங்க. அரிசி ஒன்று ஒன்று நல்லா வித விதையாக இருக்குங்க. தனித்தனியாக நிற்குங்க. மூடிட்டோங்க. ஒரு விசில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம புலாவ் எப்படி இருக்குது, பொல பொலன்னு இருக்குங்க. அரிசி ஒன்று ஒன்று சேமியா மாதிரி இருக்குங்க. தனித்தனியாக நிற்குதுங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம். மூடி திறக்கிறப்ப வாசனை தூக்குதுங்க. சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. அருமையான சூப்பராக புலாவ் ரெடிங்க. நடுவில் கிண்டிடாதீங்க, ஓரமாக எடுத்துவிடுங்க. பாருங்கள், அரிசி ஒன்று ஒன்று பாருங்கள். இந்த புலாவை நம்ம பசங்க லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கொடுக்கலாங்க. ஒன்று இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. டப்பா காலியாயிருங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும்போது கண்ணு கண்டு பயன்படுத்தி கிண்டி விடுங்க. உங்களுக்கு அரிசி குலையாதுங்க.
இப்போ அது மேலாப்பில் நெய் சேர்த்துக்குங்க. நம்ம புலாவ் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக, அதில் டேஸ்டியாக, நல்லா வாசனையாக, மணக்க மணக்க ரெடியாக இருக்குங்க. ஒன்று ஒன்று உதிரி உதிரியாக இருக்குங்க. தெரியுதுங்களா? இந்த வெஜ் புலாவுக்கு நம்ம சைடிஷை சால்னா பண்ணி வச்சுருக்கீங்க. அதே மாதிரி நண்டு வறுவல் ரெடியாக இருக்குங்க. எப்போவுமே மெயின் டிஷ் காரமாக இருந்தால் சைடிஷ் வந்து காரம் கம்மியாக சேர்த்துக்குங்க. அதே மாதிரி சைடிஷ்லாம் காரம் சேர்க்கும் போது மெயின் டிஷ் காரம் கம்மியாக இருக்கணுங்க. அப்போ காம்பினேஷன் சரியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி இந்த வெஜ் புலாவுக்கு நல்லா காரசாரமான சூப்பர் டேஸ்டியான நண்டு வறுவல் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் நான் செய்கிறது மெத்தட் செஞ்சீங்கன்னா உங்கள் சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. பாருங்கள் எந்த மாதிரி இருக்குங்கன்னு சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. ஒரு நாலு முட்டையை நல்லா கம கமன்னு வறுத்து வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. அருமையான சைடிஷ்ங்க, சூப்பராக இருக்குங்க. சாதம் அப்படி நல்லா வாசனையாக மணக்குதுங்க. ஓகேங்க, நம்ம veg pulav நல்லா கம கமன் மணமாக சூப்பராக வந்திருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி சூப்பரான வெஜ் புலாவை இந்த மாதிரி காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இன்னும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.